வணக்கம். முக்கூடற்பள்ளிலிருந்து ஒரு பாடல். தாமிரபரணி ஆறு, சிற்றாறு, கயத்தாறு இந்த மூணு ஆறுகளும் சேரக்கூடிய இடத்துக்கு பேர் தான் முக்கூடல் அப்படிங்கிறது. அந்த முக்கூடல் நகரத்தில் வாழக்கூடிய பல்லர்கள் மழை வரப்போகுது அப்படின்னு சொல்கிற மாதிரி இந்த பாட்டு அமைஞ்சிருக்கு. பாடல்: ஆற்று வெள்ளம் நாளை வர தோற்றுதே குறி, மலையாள மின்னல் ஈழ மின்னல் சூழ மின்னுதே, நேற்றும் இன்றும் கொம்பு சுற்றி காற்றடிக்குதே, கேணி நீர்படு சொறித்தவளை கூப்பிடுகுதே, சேற்று நண்டு சேற்றை குலைத்து ஏற்றடைக்குதே, மழை தேடி ஒரு கோடி வானம்பாடி ஆடுதே, போற்று திருமால் அழகர்க்கு ஏற்றமாம், பண்ணைச்சேரி புள்ளிப்பள்ளர் ஆடிப்பாடி துள்ளிக்கொள்வோமே. நம்ம ஊர்ல ஓடக்கூடிய இந்த ஆத்துல நாளைக்கு கண்டிப்பா வெள்ளம் வரப்போகுது. அதுக்கான அறிகுறிகள் இன்னைக்கே தெரியுது. மேற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மலையாள நாட்டிலையும், அதாவது கேரளாவிலையும், தெற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஈழ நாட்டிலையும், அதாவது இலங்கையிலையும் மின்னல் மாறி மாறி வெட்டுது. தென்மேற்கு பகுதியில் மின்னல் மாறி மாறி வெட்டுது. நேத்தும் இன்னைக்கும் மரக்கிளைகளெல்லாம் ஒடிஞ்சு விழுகிற அளவுக்கு வேகமாக காத்தடிக்குது. கிணத்து தண்ணிக்குள்ள உயிர் வாழக்கூடிய சொறி தவளை கத்திக்கிட்டே இருக்கு. சேத்துக்குள்ள வலை தோண்டி வாழக்கூடிய நண்டு, அதாவது ஓட்டை போட்டு வாழக்கூடிய நண்டு, எங்க மழை வெள்ளம் வந்துருச்சுன்னா நம்ம வீட்டுக்குள்ளெல்லாம் தண்ணி புகுந்துருமோன்னு சொல்லி அந்த ஓட்டையெல்லாம் சேத்த குலைச்சு அடைக்குதான். மழை வரப்போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்ட கோடிக்கணக்கான வானம்பாடி பறவைகள் அந்த மழையை தேடுதான், சந்தோஷத்துல பாடுதான், ஆடுதான். இப்படியெல்லாம் மழை அறிகுறிகள் தோன்றக்கூடிய இந்த முக்கூடல் நகரத்துல எல்லாராலையும் போற்றி வணங்கத்தக்க வழிபடத்தக்க திருமால் அழகர்ன்ற பேர்ல எழுந்தருளி இருக்கிறாரு. அவருடைய அருளால தான் இப்ப நமக்கு மழை வரப்போகுது. எனவே இந்த நகரத்தோட சேரி பகுதியில பண்ணை வேலை செஞ்சு வாழக்கூடிய பல்லர்களாகிய நாம அழகரோட அருளால வரவிருக்கக்கூடிய இந்த மழையை சந்தோஷமா ஆடிப்பாடி வரவேற்கலாம். மழை வர்றதுக்கான அறிகுறிகள் என்னென்ன? அழகர் அப்படின்ற பெயர் கொண்ட திருமால் முக்கூடல் நகரத்துல எழுந்தருளி இருக்கிறாரு. அவரோட அருளால மழைக்கான அறிகுறிகள் தோன்றுது. என்னென்னா, தென்மேற்கு திசையில மின்னல் மின்னுது, மரக்கிளைகள் வேகமா அசையும்படியா காத்தடிக்குது, கிணத்துல உள்ள தவளை கத்திக்கிட்டே இருக்குது, சேத்துல இருக்கக்கூடிய நண்டு தன்னுடைய வலையை அடைக்குது, வானம்பாடி பறவைகள் எல்லாம் பாடி ஆடுது. எனவே கண்டிப்பா மழை வரும். அதற்கான அறிகுறிகள் தான் இது எல்லாமே. வரவிருக்கக்கூடிய மழையை சந்தோஷமா வரவேற்போம், பாடுவோம், ஆடுவோம் அப்படின்னு பல்லர்கள் சொல்ற மாதிரி இந்த பாடல் அமைஞ்சிருக்கு.